காலைதோறும் புதியவை. புயல்களை திசை திருப்புதல். ஜூன் பனிரெண்டு. உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. சங்கீதம் நாற்பத்தி மூன்று மூன்று. ஜான் கென்னடி ஜூனியர் முன்னாள் அமெரிக்க ஜனாதிபதியின் மகன். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு ஜூலை பதினாறாம் தேதி சிறிய விமானத்தில் பறக்கும்போது விபத்து நேரிட்டு விமானம் அட்லாண்டிக் பெருங்கடலில் விழுந்தது. விபத்திற்கு காரணம் பாதை சரியாய் தெரியவில்லை என்ற வழக்கமான குறைபாடுதான் என்று கண்டறியப்பட்டது. அதாவது விமானத்தை தரையிறக்கும் போது பாதை தெளிவாய் தெரியாத பட்சத்தில் கருவிகளை நம்புவதை விட்டுவிட்டு விமானத்தை திசை திருப்பி தரையிறக்க முயற்சிப்பார்கள். வாழ்க்கையின் காரியங்கள் நம்மை அடிக்கடி மேற்கொள்ளும் போது நாம் திசை திருப்பப்பட்டதாக உணர்கிறோம். புற்றுநோய் இருப்பது கண்டறியப்படுதல், நேசிக்கிறவர்களின் மரணம், வேலை இழப்பு, நண்பனின் துரோகம் போன்ற வாழ்க்கையின் எதிர்பாராத நிகழ்வுகள் நம்மை தோற்கடிக்கவும் குழப்பவும் செய்கிறது. இது போன்ற சூழ்நிலைகளில் நாம் கடந்து செல்லும்போது சங்கீதம் நாற்பத்தி மூன்றை ஜெபமாக ஏறெடுக்கலாம். இந்த சங்கீதத்தில் சங்கீதக்காரன் தீமையினாலும் அநீதியினாலும் சூழப்பட்டவராய் தோல்வியின் பாதையில் தொலைந்து போனவராய் உணர்கிறார். விரக்தியில் சங்கீதக்காரன் தேவனுடைய வழி நடத்துதலை சார்ந்து தான் அதிகம் விரும்பும் தேவனுடைய சமூகத்திற்கு பத்திரமாய் தன்னை திசை திருப்பும்படி விண்ணப்பிக்கிறான். உமது வெளிச்சத்தையும் உமது சத்தியத்தையும் அனுப்பியருளும், அவைகள் என்னை நடத்தி உமது பரிசுத்த பர்வதத்திற்கும் உமது வாசஸ்தலங்களுக்கும் என்னை கொண்டு போவதாக. அப்பொழுது நான் தேவனுடைய பீடத்தண்டைக்கும் எனக்கு ஆனந்த மகிழ்ச்சியாய் இருக்கிற தேவனிடத்திற்கும் பிரவேசிப்பேன். தேவனே, என் தேவனே, உம்மை சுரமண்டலத்தால் துதிப்பேன். தேவ சமூகத்தில் தன்னம்பிக்கையும் மகிழ்ச்சியும் புதுப்பிக்கப்படுவதை சங்கீதக்காரன் அறிந்திருக்கிறான். வழிநடத்துதலுக்கு சங்கீதக்காரனுக்கு தேவைப்பட்ட கருவிகள் யாவை? சத்தியத்தின் வெளிச்சமும் பரிசுத்தாவியின் மூலம் உறுதியளிக்கப்பட்ட தேவனுடைய சமூகமுமே. நீங்கள் திசை மாறி தொலைந்து போனவர்களாய் உணரும்போது தேவன் தன்னுடைய ஆவியின் மூலமாகவும் சமூகத்தின் மூலமாகவும் உங்களை வழிநடத்தி உங்களை தேற்றவும் உங்கள் பாதைக்கு வெளிச்சத்தை காட்டவும் முடியும். உங்களை வழிநடத்தும் தேவனுடைய உதவியை ஏன் நீங்கள் நாடக்கூடாது? ஜெபம். வாழ்க்கையின் திசை மாறிய சூழ்நிலைகளில் எங்களை தனியே விட்டுவிடாமல் இருந்ததற்காய் நன்றி. ஆமேன்.